வானம் பூமி கலந்தால் தானே நமக்கு சோறு. அந்த வான வாழ்வை வாழ்ந்தவர்க்கெல்லாம் வீடு பேறு. பிறர்க்கு உதவி வாழ்பவர்க்கு இனி பிறவி ஏது? பிறரை வஞ்சித்து வாழும் மனந்தான் வாழும் மிருகமது, கொடிய மிருகமது. அதன் கையில் அதிகாரம் நாட்டின் கொடிய நோய் போன்றது. தீபம் போன்றோர் கையில் வேண்டும் பதவி, அது வெளிச்சம் தந்து ஏழைகள் என்றே நாட்டுக்கு செய்யும் உதவி. தொண்டு செய்யும் நோக்கம் கொண்டவர்க்கே செலுத்த வேண்டும் வாக்கு. நல்ல பாடம் புகட்ட வேண்டும் உண்டு கொழுத்த முட்டாள்களுக்கு.